உங்களுடைய கிரக தோஷத்தினால நீங்க அஃபெக்ட் ஆயிருந்தீங்கன்னா அதெல்லாம் சரியாகிறதுக்கு ப்ராக்டிக்கலா இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
முருகருடைய ஆயிரம் திருத்தலங்களை தரிசிச்ச பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கிரக தோஷம் இருந்தாலுமே அதற்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய மனநிலை சரியானதா இருக்கணும். இனிமே உங்களுடைய மனசை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க. மனசை நீங்க தெளிவா வச்சுக்கோங்க. மனசுல நல்ல விஷயங்களை பத்தி மட்டும் யோசிக்கணும். நீங்க வந்து இருக்கிறத வச்சு திருப்தி ஆகணும் அப்படின்னு இருக்கு. உங்க அம்மா கையால நீங்க ஒரு ஆசீர்வாதம் எப்பவுமே வாங்குங்க. முடிஞ்சா அவங்க மனசு கோணாம நடந்துக்கிறதே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். பிரச்சனைகள் இல்ல மன வலி, மன வேதனை, இது எல்லாமே இதையே நீங்க சதா நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன ப்ராசஸ் நம்ம மேற்கொள்ளலாம். நீங்க முருகர்கிட்ட வேண்டிக்கும் போது கூட எனக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடு முருகா, நல்ல ஒரு புதிய மனநிலையை கொடு, அப்படியான வேண்டுதல்கள் நீங்க மேற்கொள்ளும் போது நிச்சயமா அந்த மனநிலை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க டெய்லியும் முருகர் பேரை சொல்லி விபூதியை வந்து வச்சுக்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sarah tarot card reader and spiritual healer. இந்த பதிவில் நாம என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் சம்பந்தமான ஒரு ரீடிங் தான் பார்க்க போறோம். ஸோ அது அதுலேயும் என்ன ஸ்பெஷலாக பார்க்க போறோம் அப்படின்ற போது, ஸோ இந்த வருடத்துல நிறைய கிரக பெயர்ச்சிகள் வந்து வந்திருக்கு. இந்த கிரக பெயர்ச்சிகள் நிறைய பேருக்கு நன்மையை கொடுத்திருக்கும், நிறைய பேருக்கு ஒரு தீமை தரக்கூடிய வகையில ஒரு தோஷங்களா கூட அமைஞ்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்வு கூட உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கலாம். அப்படி அப்போ இருக்கக்கூடிய, அதாவது ஏற்பட்ட எல்லா கிரக பெயர்ச்சிகள்லையும் ஏற்பட்ட தோஷங்கள் அப்படி நீங்க நினைச்சிட்டு இருக்க ஒரு உணர்வு. ஸோ இந்த தோஷங்கள் உங்களை விட்டு வெளியேறணும். ஸோ உங்களுடைய உணர்வுல அந்த ஒரு எனர்ஜி விட்டு வெளியேறணும் அப்படின்னா இதெல்லாம் விலகிறதுக்கு, இந்த கிரக தோஷங்கள் விலகிறதுக்கு, இந்த எனர்ஜி உங்களை விட்டு விலகிறதுக்கு நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். ஸோ இதனால உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன, அட்வைஸ் என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். உங்களுக்கு முருகர் உங்க கிரக தோஷம் விலக என்ன மெசேஜ், அட்வைஸ், ஒரு கைடன்ஸ் தராரு அப்படின்றத முருகர் கார்டு மூலயமா நம்ம பார்க்கலாம். இது வந்து பைல் செலெக்ஷன்ல தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு வந்து பைல் செலெக்ஷன் ஷோ அப் ஆகும். அந்த பைல் செலெக்ஷன்ல மூணு பைல் இருக்கும். மூணு பைல்ல நீங்க எந்த பைலை செலக்ட் பண்ண போறீங்க அப்படின்றத கண்ணை மூடி ஒரு அமைதியான மனநிலைக்கு வந்துட்டு முருகரை மனசுல வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஒரு ஒரு பயலுக்குமான முருகர் மெசேஜ் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ உங்கள் பயலுக்கான முருகர் மெசேஜ் பார்த்து நீங்கள் உங்கள் பயலுக்கு என்ன கைடன்ஸ் வந்திருக்கு அப்படின்றத, முருகர் என்ன வழிகாட்டுதல் கொடுத்துருக்காரு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பயல் நம்பர் ஒன் உங்களுக்கான முருகர் கார்டு. உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, முதல்ல உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கிரக தோஷம் இருந்தாலுமே அதற்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய மனநிலை சரியானதா இருக்கணும். உங்க மனநிலை சரியா இருந்தா, அதாவது உங்களுடைய மனது சரியா இருந்தா எந்த கிரக தோஷமும் உங்களை அஃபெக்ட் பண்ணாது. நீங்க அதிகமா குழம்பிக்கிறதுனாலையும் அதிக அளவுல உங்களுடைய கற்பனை சக்தி அது ரொம்ப வளர்ந்து அது இருக்கிற, அதாவது ரியாலிட்டியில இருக்கிறத விட ரொம்ப அதிகமான கற்பனையால நிறைய விஷயங்களை நீங்களே கிரியேட் பண்ணி குழப்பிக்கிட்டு உங்களுடைய மனதை அமைதி இல்லாம ஒரு ஆஹ் கலக்கமான நீர்நிலை மாதிரி நீங்க வச்சுக்கிறதுனால ஸோ உங்களுக்கு இந்த தோஷங்கள் கூட ரொம்ப பெருசா தெரியும். அதாவது இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நார்மலான விஷயமா இருந்தாலும் அது ரொ அதவே நீங்க ரொம்ப பெருசாக்கிக்கிறதால ஸோ மேற்கொண்டு எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீங்க உருவாக்கிக்கிறீங்க. பிரச்சனை எல்லாத்தையும் நீங்களே இழுத்து போட்டுக்கிறீங்க. அதனால இனிமே உங்களுடைய மனசை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய மனசு எந்த அளவுக்கு கலக்கம் இல்லாம ஒரு தெளிவடைஞ்சிருக்குதோ அப்போ அந்த அளவுக்கு உங்களுடைய தேக ஆரோக்கியமும் மேம்படும். ஸோ உங்களுடைய உடல் நல கோளாறு சாரி உடல் நல கோளாறுகளும் சரிப்படும். உங்களுக்கே உங்க மேல ஏதாவது ஒரு நெகட்டிவான அப்ரோச் இருக்குனாலும் அது நாளடைவுல சரியாகிடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஸோ உங்க மனசை நீங்க தெளிவா வச்சுக்கோங்க. மனசுல நல்ல விஷயங்களை பத்தி மட்டும் யோசிக்கணும். நல்ல விஷயங்களை மட்டும் என்ன அடுத்து செய்யலான்றதும் நீங்க பிளான் பண்ணணும். ஸோ கெட்ட விஷயங்களை நீங்க அறவே விட்டுறணும், தவிர்த்துடணும் அப்படின்றாரு. அப்ப இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய அழகும் வந்து மேம்படும். ஸோ உங்களுடைய அந்த முகத்திலையும் ஒரு தேஜஸ் வந்து பிரகாசிக்கும். ஸோ இதுக்கு இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும். அதையும் தாண்டி உங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது சிக்கல்கள் வருது, இடையூறுகள் வருது, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா நீங்க சிக்கல் சிங்காரவேலர் முருகரை வந்து வழிபடுங்க, தரிசனம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி பிரச்சனையா இருக்கோ, கலக்கமா இருக்கோ மனசு, அப்பெல்லாம் சிக்கல் சிங்காரவேலரை மனசுல வந்து நினைச்சுக்கோங்க. இதை இவரை நினைச்சாலே போதும் உங்களுடைய பிரச்சனைகள், வரக்கூடிய அந்த இடையூறுகள், இடைஞ்சல்கள் எல்லா விஷயங்களையும் முருகர் தகர்த்தெறிஞ்சிருவாரு. ஆனா அவர் சொன்ன மாதிரி நீங்க நடக்கணும், அவர் வழியில நடக்கணும், அவர் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். இதற்கு நீங்க ரெடியா இருந்தா அவரும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுல ரெடியா இருப்பாரு, எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருவாரு. ஸோ எதுவும் உங்களை வந்து ரொம்ப அதிக அளவுல பாதிக்காது அப்படின்றதும் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. பைல் நம்பர் டூ உங்களுக்கான முருகர் கார்ட்ஸ்.
ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷம் நீங்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு முருகர் சைட்ல இருந்து உங்களுக்கு கைடன்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ நீங்க வந்து ஆஹ் இருக்கிறத வச்சு திருப்தி ஆகணும் அப்படின்னு இருக்கு. நீங்க அளவுக்கு அதிகமா ஆசைப்படும் போது ஸோ இருக்கிற விஷயங்களையும் உங்களால காப்பாத்திக்க முடியாம போயிடும். இப்ப இருக்கிற நிதி நிலைமையா இருக்கட்டும், இப்ப இருக்கிற ஒரு வேலை சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், இப்போ என்ன ப்ரெசன்ட்ல உங்களுக்கு இருக்கு அதை உங்களுக்கு கிடைச்ச ஒரு கிஃப்டா ஒரு பிளெஸ்ஸிங்கா நீங்க எடுத்துக்கிட்டு அதை சந்தோஷமா நீங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க, அதோட நீங்க கடந்து போகிறீங்க அப்படின்ற போது உங்களுக்கு நீங்க இழந்ததை கூட மீட்டெடுக்கலாம். ஆனா இப்ப இருக்கிறது பத்தல, இன்னும் நான் அதிகமா வந்து மேல போகணும், இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கிடைக்காத விஷயங்களை பத்தி நீங்க யோசிக்கிறதாலையும் மன வருத்தத்தோடு இருக்கிறதாலையும் இல்ல அதை சார்ந்த ஒரு ஆக்ஷன்ஸ் மேற்கொள்றதாலையும் இருக்கிற விஷயங்களும் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதா மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க அப்ப என்ன பண்ணணும்னா இருக்கிறத வச்சு ஆஹ் திருப்தி அடையணும். இது இப்ப இருக்கிறதே அது கூட மத்தவங்களுக்கு நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்கு. ஸோ இதுவே எனக்கு கிடைச்ச ஒரு பிளெஸ்ஸிங், இதற்கு நான் நன்றி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கிராட்டிடியூடா இருக்கணும், நன்றி உணர்வோட இருக்கணும். ஸோ இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அதாவது உங்களுடைய கிரக தோஷத்தினால நீங்க அஃபெக்ட் ஆயிருந்தீங்கன்னா அதெல்லாம் சரியாகிறதுக்கு ப்ராக்டிக்கலா இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும். இன்னொன்னு, உங்களுடைய கிரகதோஷம் மொத்தமா வந்து நீங்கணும், உங்களுக்கு வந்து வாழ்க்கையில எப்பவுமே ஒரு சுபிக்ஷம் இருக்கணும், ஒரு நிம்மதி இருக்கணும் அப்படின்னா நீங்க என்னதான் வந்து இதற்கான பரிகாரம் செஞ்சாலும் சரி, முருகர் கோவிலுக்கே போயிட்டு நீங்க இதற்கான வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை மேற்கொண்டாலும் சரி, ஆனா ஒரு விஷயத்துக்கு அதெல்லாம் ஈடாகாது அப்படின்றது தகவலை முருகரே கொடுக்குறாரு. ஸோ அதுதான் உங்களுடைய அம்மாவினுடைய ஆசீர்வாதம். உங்க அம்மா கையால நீங்க ஒரு ஆசீர்வாதம் எப்பவுமே வாங்குங்க. முடிஞ்சா அவங்க மனசு கோணாம நடந்துக்கிறதே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த விஷயத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்போட நிச்சயமா உங்களுக்கு முருகருடைய ஆயிரம் திருத்தலங்களை தரிசிச்ச பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க எங்க போனாலும், எந்த வேற ஒரு கண்ட்ரிக்கே போனாலும், அங்கதான் இருந்தாலுமே கூட முருகருடைய அருள் உங்களுக்கு எப்படியாவது கிடைக்கும். அவருடைய காட்சி எந்த ரூபத்திலேயாவது உங்களால வந்து பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய மேற்கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமலே போயிடும். அண்ட் நீங்க எதிர்பார்க்கிற அந்த ஒரு இடத்தை கூட உங்களால அடைய முடியும். உங்களுடைய லட்சியங்கள் கூட நிறைவேற்றிக்க முடியும், நிறைவேற்ற முடியும். ஸோ அப்போ நீங்க உங்களுடைய அம்மாவினுடைய மனது கோணாமலும் அண்ட் அம்மாவினுடைய பிளெஸ்ஸிங்ஸும் வாங்கணும். இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக கடைபிடிக்கணும். அண்ட் இருக்கிறத வச்சு சந்தோஷமா திருப்தியோட வாழணும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு. நம்பர் த்ரீ, உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ பைல் நம்பர் த்ரீ, உங்களுடைய கிரக தோஷம் நீங்கிறதுக்கு நீங்கள் என்ன விஷயங்களை மேற்கொள்ளணும் அப்படின்றது முருகர் சொல்கிறாரு, பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து அதாவது நிறைய கஷ்டங்கள் நீங்கள் பட்டிருப்பீங்க, நிறைய காயங்கள் அடைஞ்சிருப்பீங்க, நிறைய அடிமேல் அடி விழுந்திருக்கும். பட் அதெல்லாம் வந்து ஒரு டிப்ரெஷனாக உங்களோட மனசில் வந்து தங்கி இருக்கும். ஸோ இனிமே அந்த டிப்ரெஷன்ஸ்லாம் நீங்கள் கேரி ஓவர் பண்ணக்கூடாது. அதாவது பிரச்சனைகள் இல்லை மன வலி, மன வேதனை, இது எல்லாமே இதையே நீங்கள் சதா நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன ப்ராசஸ் நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் வந்து பார்க்கணும். உங்களுடைய கிரக தோஷம் உங்களை அஃபெக்ட் பண்ணுதுன்னா அது நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு சோகத்துல இருக்கிறீங்க, ஒரு டிப்ரெஷன்ல இருக்கிறீங்க, உங்க மைண்டை வந்து எப்பவுமே ஒரு நெகட்டிவ் பேட்டர்ன், ஒரு சோகத்திலேயே வச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அதனாலதான் உங்களுடைய அந்த விஷயங்கள், அந்த கிரக தோஷமானது உங்களை மேற்கொண்டு அதிகமா அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்போ அது இனிமே பண்ணாம இருக்க நீங்க எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம். கடந்த கால கசப்பான நினைவுகள் எதையுமே யோசிக்க வேண்டாம். மேற்கொண்டு அதுல இருந்து வெளியேறதுக்கான ஒரு டைவர்ஷன், திருப்பு முனைகளை மட்டும் நீங்க யோசிங்க. ஆஹ் ஒரு புத்துணர்ச்சியோட இருங்க. நீங்க முருகர்கிட்ட வேண்டிக்கும் போது கூட எனக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடு முருகா, நல்ல ஒரு புதிய மனநிலையை கொடு, அப்படியான வேண்டுதல்கள் நீங்க மேற்கொள்ளும் போது நிச்சயமா அந்த மனநிலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு கைடன்ஸா கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய மனப்பிணி, மன ரீதியா பாதிப்புகளும் உடல் ரீதியான பாதிப்புகளும் இது ரெண்டுமே உங்களை விட்டு விலகணும்னா நீங்க டெய்லியும் முருகர் பேரை சொல்லி விபூதியை வந்து வச்சுக்கணும். ஸோ விபூதி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை விபூதியை ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு சிட்டிகை விபூதி போட்டு வச்சுட்டு முருகர்கிட்ட முருகர்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு அதை எடுத்து குடிச்சாலுமே சரி, டெய்லியும் இந்த ப்ராசஸ் நீங்க பண்ணும்போது மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். அது மட்டும் இல்லாம மருதமலை முருகரை வேண்டிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் வாழ்க்கையில ஃபெயிலியர், சோகம் இதையே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இதை தாண்டி உங்களுக்கு அதிசயமான நல்ல விஷயங்களும் நடக்கும். இதுக்கு வந்து மருதமலை முருகர் உங்களுக்கு இந்த நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பாரு. அப்படி உங்க லைஃப்ல அதிசயமான நிகழ்வுகள் நடந்தாலும் மருதமலை முருகரை போய் ஃபேமிலியா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்ல அது நடக்கிறதுக்கு கூட அதற்கு முன்னாடியே ஒரு ஆஹ் நன்றி உணர்வை செலுத்துற விதமா நீங்க மருதமலை முருகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எது பண்ணாலுமே முன்பின் எந்த டைம்ல பண்ணாலுமே உங்களுக்கு அந்த அதிசயங்கள் உங்க லைஃப்ல நிச்சயமா நடந்தே தீரும். அதாவது என் லைஃப்லயும் இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதும் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ பைல் நம்பர் த்ரீ, உங்களுக்கான உங்க கிரக தோஷங்கள் நீங்க நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத முருகர் மெசேஜ் மூலயமா நம்ம பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.